அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களில் சிலர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டார்கள், அல்லாஹுவின் தூதரே, செல்வச் செழிப்புடையவர்கள் இறைவனிடம் மிகுந்த நற்கூலியை பெற்றுக்கொண்டார்கள். நாம் தொழுவது போன்றே அவர்களும் தொழுகின்றனர், நாம் நோன்பு நோற்பது போன்றே அவர்களும் நோன்பு நோட்கின்றனர். இன்னும் அவர்கள் தங்களது தேவைக்கு போக மிகுதியானவற்றிலிருந்து தர்மமும் செய்கின்றனர் எனச் சொன்னார்கள். அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் உங்களுக்கு தர்மம் செய்திட தேவையானவைகளை தரவில்லையா? நிச்சயமாக ஒவ்வொரு தஸ்பீஹும் சதகா தர்மமாகும், ஒவ்வொரு தக்பீரும் சதகா தர்மமாகும், ஒவ்வொரு தஹ்மீதும் அல்ஹம்துலில்லா என்று கூறுவதும் தர்மமாகும், ஒவ்வொரு தஹ்லீலும் அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுவதும் தர்மமாகும், நல்லதை ஏவுவதும் தர்மமாகும், தீமையை தடுப்பதும் தர்மமாகும், உங்கள் மனைவியரோடு நீங்கள் வீடு கூடுவதும் தர்மமே ஆகும். உடனே நபித்தோழர்கள், அல்லாஹுவின் தூதரே, எம்மில் ஒருவர் தன் மனைவியிடம் தன் இச்சையை நிறைவேற்றி கொள்ளும் போது அதற்கு அவருக்கு நன்மை கிடைக்கின்றதா என வினவினார்கள். அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹராமான முறையில் அவர் அதை நிறைவேற்றினால் அவருக்கு அதனால் பாவம் எழுதப்படுகின்றதல்லவா? அதே போன்றுதான் அவர் ஹலாலான முறையில் அதை நிறைவேற்றினால் அவருக்கு அதனால் கூலி கொடுக்கப்படும் என கூறினார்கள். நூல் முஸ்லிம்.